இதுக்கு வந்து கொஞ்சம் சூடோமோனஸ் ஒரு இரநூறு கிராம், ட்ரைகோடர்மா ஒரு இரநூறு கிராம், வேப்ப புண்ணாக்கு ஒரு அஞ்சு கிலோ, ஒரு பத்து கிலோ எருவோட கலந்து நீங்கள் உங்களுக்கு வேர்ப்பகுதியில் வந்து ஒரு ட்ரெஞ்சிங் மாதிரி ஒரு குழி மாதிரி எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது சணப்பு போடலாம். இதை சுற்றி சணப்பு வரமுன் காற்றுக்கு என்ன பண்ணலாம், சணப்பு நீங்கள் போட்டிங்கனாக்கா கொஞ்சம் இந்த வியாதி வர்றதை கொஞ்சம் குறைக்கும். பெஸ்ட்டு சணப்பு போட்டு போட்டு அடிக்கடி உழுதுகிட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக அந்த வியாதி வராது. இதுக்கு என்ன பண்ணலாம்னா, இந்த ட்ரங்க்கில் இருக்கக்கூடிய இந்த தோல் பகுதியை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், உளி வச்சு சீவுவாங்க. உளி வச்சு சீவிட்டு நல்லா தார் இருக்குது பார்த்தீங்களா, தார் நல்லா எரிச்சிட்டு அந்த தாரை வந்து என்ன பண்ணுவாங்க, பெயிண்ட் அந்த பெயிண்ட் பண்ணுற ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாகவே அடிச்சு விடுவாங்க. அது ஒன்று பண்ணலாம். பூண்டு ஒரு இரநூறு கிராம் என்ன பண்ணுவாங்க, ஒரு நூறு மில்லி மண்ணெண்ணெய், மண்ணெண்ணெயில் வந்து அந்த பூண்டை இடித்து போட்டு நல்லா நசுக்கி போட்டு நேவாக இது பண்ணிவிட்டு அதை பூசி விடுவாங்க. அது ஒரு இது பண்ணலாம். அடுத்து இரநூறு கிராம் காப்பர் சல்பேட்டையும் இரநூறு கிராம் சுண்ணாம்பையும் கலந்து போர்டோ பசை மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இந்த தோலை லைட்டாக சீவி விட்டுட்டு இது மேலே நீங்கள் பூசி விடலாம். என்ன பண்ணாலுமே இதோட இறப்புங்கிறத வந்து நம்மளால் கண்டிப்பாக தடுக்க முடியாது. அதோட இறப்பு காலத்தை வேணால் நம்ம கொஞ்சம் நாள் தள்ளி போடலாம். இது வந்து அவேர்னஸாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். இல்லாமல் சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா அதை சாதாரணமாக நம்ம நினைப்போம். வேர் மூலமாக பரவக்கூடிய பூஞ்சான வியாதிகளை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த சூடோமோனஸ் ட்ரைகோடர்மாவுக்கு அதிகமாக உண்டு. ஸோ நீங்கள் சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா ஒவ்வொரு தரம் எரு வைக்கும் போதும் கண்டிப்பாக நீங்கள் கலந்து வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை என்னால் பெரிய லெவலில் வைக்க முடியாட்டி ஒரு ஒரு கிலோ சூடோமோனஸ் ஒரு கிலோ ட்ரைகோடர்மாவை ஒரு பத்து பத்து லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் எருக்குழியில் எரு மேலே ஊற்றி விட்டிங்கனாலே அந்த ஆர்கானிசம், அதாவது மைக்ரோ ஆர்கானிசம் வந்து அந்த எருக்குழியிலே மல்டிப்ளிகேஷன் ஆகிக்கிறோம். ஓகேங்களா? நீங்கள் எல்லாத்துக்கும் தனித்தனியாக வைக்க வேண்டியதில்லை. டைரெக்டாக எருக்குழியிலே நீங்கள் அந்த ட்ரைகோடர்மா சூடோமோனஸை பெருக வைக்கலாம். அதுக்கு அந்த மெத்தடை பயன்படுத்தலாம். Thank you.